எள்ளுவய பூக்கலையே ஏறெடுக்கும் காத்தலையே ஆளால ஒஞ்சிருக்கு கொத்துதையா அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி
குடிக்க விட்டான் வந்தல்லே, திருப்பி வைக்கான் வந்தல்லே, பித்தமுண்டல்லே. சேட்டன் வந்தல்லே, சேட்டை செய்ய வந்தல்லே, பேட்ட துள்ளான் வந்தல்லே, வேட்டையனல்லே.
வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் ரெஜி. உங்களுக்கு வடிவா தெரியும், இன்றைக்கு நாங்கள் யாழ் மாவட்டத்தின் பலாலி சர்வதேச விமான நிலையத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலேயே நாளைய நாளிலே யாழ் மண்ணே வணக்கம் என்ற ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பாடகர்களான நேற்றைய நாளிலே பாடகர்களான மனோ அவர்களும் இன்றைய நாள் பாடகி சைந்தவி, பாடகி தீப்தி சுரேஷ் மற்றும் அவருடன் குழுவினரும் இந்த இடத்திலே வருகை தந்திருந்தார்கள். அந்த காணொலியை தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்வினை கேடி பிரசாத் லண்டனில் இந்த ஜான மன்னாவின் கூட்டு முயற்சியினாலே இந்த நிகழ்வுகள் ஆர்கனைசேஷன் பண்ணப்படுகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. செவியிலே இருக்கிறது எந்த எந்த இடங்களிலே டிக்கெட்டுகளை பெறலாம் என்று சொல்லி அந்த இடங்களிலே நீங்கள் போய் அந்த டிக்கெட்டுகளை பெற்று கட்டாயம் இந்த இசை நிகழ்ச்சிகளை ஒரு மாபெரும் வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு வாருங்கள், காணொலிக்குள் போகலாம்.
கொஞ்சம் கருப்பு தான் இருக்கு, பரவாயில்ல.
ஃபில்டர் போட்டுக்கோங்க.
பேர் லவ்லி போட்டீங்கன்னா இல்ல.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தீப்திகா, ஹெட் ஆஃப் ஏட்ரியன் ப்ரொடக்ஷன்ஸ். இன்றைக்கி நாங்கள் யாழ்ப்பாணம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்திருக்கோம் எங்களோட ஷோக்காக. எங்களோட ஷோ சிஏசி மற்றும் ஃபோர் சீசன்ஸ் வழங்கும் ஏட்ரியனின் யாழ் மண்ணே வணக்கம். இந்த ஷோக்கு வந்து நேற்றைய தினம் மனோ சாரும் சிட்டி சார் மியூசிக் கம்போசரும் வந்திருந்தாங்க. ஸோ இன்றைய தினம் சிங்கர் சைந்தவி மேம் அண்ட் தீப்தி சுரேஷ், நவீன் மற்றும் குமார் அவர்கள் வந்து வந்திருக்காங்க ஷோக்கு. ஸோ நாளைக்கு 23ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஜாஃப்னா சென்ட்ரல் காலேஜ் கிரவுண்டில் ஷோ நடக்க இருக்குது. ஏட்ரியன் ஜால்மணி வணக்கம். எல்லாரும் புக் my ஷோலையும் டிக்கெட் வாங்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி Adrian solar green office number 351 main street Jaffna மற்றும் நந்தா ஜுவல்லரிஸ், இதில் வந்து நீங்கள் உங்களோட டிக்கெட்ஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நாளைக்கு 6:30க்கு மறக்காமல் எல்லாரும் ஷோ பார்க்க வந்துருங்க. Thank you. Also நாளைக்கு வந்து கார்த்திக் சாரும் வரார். ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு சிங்கர் மேனோ சார் மற்றும் singer Karthik sir, singer Saindhavi ma'am, singer Deepthi Suresh ma'am, also special கெஸ்ட்டாக சிற்பி சார் மியூசிக் கம்போசரும் வந்திருக்காங்க. ஸோ இது மிக பிரம்மாண்டமாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
ஐயோ, மேல தண்ணி பாடுங்க ஐயோ.
உள்ளுக்கு அதுக்கு வந்து எடுங்க, உள்ளுக்கு
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அப்படி கொஞ்சம் பின்னாடி அப்படி கொஞ்சம் பின்ன போடுங்க. என்ன இருக்கு? ஒரு கொஞ்சமே கொஞ்சம் பின்னுங்க ப்ளீஸ். கொஞ்சம் பின்னுங்களா எல்லாருக்கும் கொஞ்சம் டயர்டா இருக்கீங்க, கொஞ்சம் பின்னு போட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் பின்னிடுங்க.
சாரி, எல்லாம் பேக் பேக் பேக். கொஞ்சம் பின்னி போடுங்க, போய்க்காங்க. எல்லா டியூட்டிஸும் பின்னி போடுங்க, போய்க்காங்க. எல்லாரும் விஷுவல் வேணும், கொஞ்சம் பின்னி போடுங்க.
கொஞ்சம் இல்ல இல்ல,
ஏய், எவ்வளோ கை
பின்னி போய் கொஞ்சம்
அவர் பக்கத்துல ஃப்ரெண்ட் எல்லாத்தையும் ரிக்வெஸ்ட் பண்ணுவோம். ஓகே,
கொஞ்சம் எல்லாம் எல்லாம் ஒழுங்கா எடுப்போம்.
கொஞ்சம் பின்னி போய் ஒருத்தரும் விஷுவல் என்ன கிட்ட வந்தீங்கன்னா ஒருத்தர் விஷுவல் வராது.
அண்ணா ப்ளீஸ் கொஞ்சம் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
ப்ளீஸ், விஷுவல் நல்லா வேணும், உங்களுக்கும் வேணும், எங்களுக்கும் வேணும்.
சொட்டு பின்னுங்க. நீங்க கட்டாயம் எல்லாரும் தேவை.
விஷுவல் ஒர்க்கா வேணும். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க அண்ணா, ப்ளீஸ்.
Okay okay
okay, ரெக்கம்.
ஓகேயா?
ஓகே ஓகே, மிஸ் பேசலாம். ரைட், சொல்லுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம். தீப்தி, உனக்கு ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமா,
ஸோ நாங்கள் வந்து உங்க எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறதுக்காக.
கொஞ்சம் சத்தமா மிஸ், கொஞ்சம் சத்தம் சத்தம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம். நிறைய வாட்டி கொலம்போல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், but it is first time நானும் தீப்தியும் வந்திருக்கோம். மனோஜ் சார் ஏற்கனவே இங்கே இருக்காரு, கார்த்திக் சாரும் வந்துக்கிட்டே இருக்காரு. உங்க எல்லாரையும் இந்த யாழ் மண்ணே வணக்கம் ஷோல வந்து என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். And so lovely to be here. And over the years பயங்கரமான சப்போர்ட் எங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே கொடுத்துருக்கீங்க. And thank you for the love. ரொம்ப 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 சந்தோஷம். இங்கே வந்து இறங்கினோடனே இவ்வளோ ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜாஃப்னால வந்து அவங்க எல்லாருக்கும் பெர்ஃபார்ம் பண்றது. மனோஜ் சார் வந்துட்டாரு, கார்த்திக் சார் வந்துட்டே இருக்காரு. And we are so excited to perform for you all. Thank you so much for having us. நாளைக்கு ஈவினிங் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். Thank you.
உங்களோட பாட்டு, உங்களோட ஃபேவரட் பாட்டு ப்ளீஸ். எங்களுக்கு அசலம் பாட்டு ஒரு லைன்.
ஒரு லைன் மட்டும். உங்களை செவந்திக்கான பாட்டு இது, நம்ம செவந்திக்கான பாட்டு மாதிரி இது ரொம்ப.
இது மிஸ், உங்களோட மிஸ், உங்களோட ஃபேவரட் சாங், தெலுங்கு பாட்டு.
அப்படி இல்லை, எல்லாமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் பாடுறோம். ஏன்னா every song we treat it as a new song. First song மாதிரி ட்ரீட் பண்ணினா தான் அந்த 100% இல்லை 200% கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ சேலஞ்சிங்னா maybe my first Malayalam song வந்து கொஞ்சம், ஏன்னா அன்பார்ச்சுனேட்லி அந்த பாட்டு ரிலீஸ் ஆகலை.
பாட முடியுமா?
ஸோ அதனால அதுதான் எனக்கு ரொம்ப இது வரைக்கும் நான் லாங் ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ண சாங் வந்து அது மட்டும்தான்.
எவ்வளோ டைம் பிடிச்சி உங்களுக்கு அந்த பாட்டு பாடுறதுக்கு?
என்னது?
மேக்ஸிமம் ப்ராக்டிஸ் பண்றது எவ்வளோ டைம் பிடிச்சி உங்களுக்கு?
அப்படி இல்லை, டிபெண்ட்ஸ், அந்த பாட்டு பொறுத்து இருக்கு.
Okay, thank you.
Thank you.
உங்க பாட்டு வந்து உங்க song.
വിട്ടാൻ വന്നല്ലേ, തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ, തിട്ടം ഉണ്ടല്ലേ, ചേട്ടൻ വന്നല്ലേ, ചേട്ട ചെയ്യ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ, വേട്ടയനല്ലേ.
வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் ரெஜி. உங்களுக்கு வடிவா தெரியும், இன்றைக்கு நாங்கள் யாழ் மாவட்டத்தின் பலாலி சர்வதேச விமான நிலையத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாளைய நாளிலே யாழ் மண்ணே வணக்கம் என்ற ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பாடகர்களான நேற்றைய நாளிலே பாடகர்களான மனோ அவர்களும் இன்றைய நாள் பாடகி சைந்தவி, பாடகி தீப்தி சுரேஷ் மற்றும் அவருடன் குழுவினரும் இந்த இடத்திலே வருகை தந்திருந்தார்கள். அந்த காணொலியை தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்வினை தொகுத்து வழங்க இந்த நிகழ்வினை கேடி பிரசாத் லண்டனில் இந்த ஜான மன்னாவின் கூட்டு முயற்சியினாலே இந்த நிகழ்வுகள் ஆர்கனைசேஷன் பண்ணப்படுகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே கூடுதலாக நீங்கள் அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி இந்த செவியிலே இருக்கிறது எந்த எந்த இடங்களிலே டிக்கெட்டுகளை பெறலாம் என்று சொல்லி அந்த இடங்களிலே நீங்கள் போய் அந்த டிக்கெட்டுகளை பெற்று கட்டாயம் இந்த இசை நிகழ்ச்சிகளை ஒரு மாபெரும் வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு வாருங்கள், காணொலிக்குள் போகலாம்.